ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க விஜய் பேசுறேன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம வசந்தம் promoters மற்றும் வைட்டல் ட்ரேடிங் வழங்கும் ஐஸ்வர்யம் கார்டன்ஸ்க்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். ஸோ நம்ம ஐஸ்வர்யா கார்டன்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருமங்கலம் டு நடுவக்கோட்டையில தான் இருக்கு. சுமார் 15 ஏக்கர்ல பிரம்மாண்டமான ஒரு ஐஸ்வர்யம் கார்டன் வந்து இங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தின டீடைல்ஸ் எல்லாமே வாங்க போய் பார்க்கலாம். சுமார் 15 ஏக்கர்ல ரொம்ப பிரம்மாண்டமாக அமைஞ்சதாங்க நம்ம ஐஸ்வர்யா கார்டன்ஸ். நம்ம ஐஸ்வர்யா கார்டன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருமங்கலம் தாலுகால இருக்க நடுவக்கோட்டை கிராமத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. அனைத்து தரப்பு மக்களும் வாங்கக்கூடிய அளவுல மிக கம்மியான விலையில டிடிசிபி அப்ரூவ்டோட நம்ம வீட்டடி மனைகள் விற்பனைக்கு இருக்குங்க. நம்ம வசந்தம் promoters மற்றும் வைட்டல் ட்ரேடர்ஸ் வழங்க ஐஸ்வர்யா கார்டன்ஸ் தாங்க நம்ம வந்திருக்கோம். நமது ஐஸ்வர்யா கார்டன்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மதுரை எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவுல தாங்க இருக்கு. நமது ஐஸ்வர்யா கார்டன் திருமங்கலம் டு சேடப்பட்டியில இருக்க மாநில நெடுஞ்சாலை ரோட்டு மேல அமைஞ்சிருக்கு. ஒத்தக்கடை டு திருமங்கலம் வருகின்ற மெட்ரோ ரயில் நிலையமும் இங்க பக்கத்திலே அமைய இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புறநகர் பேருந்து நிலையமும் அமைய இருக்கிறது.
எல்லோருக்கும் காலை வணக்கம். நம்ம எங்கள் அழைப்பை ஏற்று எங்கள் இடத்தை பார்வையிட வந்த உங்கள் அனைவருக்கும் இரு கரம் கூப்பி வரவேற்கிறேன். நாங்கள் எல்லோருக்கும் குறைந்த விலையில் ஒரு இடம் கொடுக்கணும், வீட்டடி மனை கொடுக்கணுங்கிற குறிக்கோள் தான் வசந்த promoters. எங்கள் பார்ட்னர் எல்லாமே ஒருங்கிணைத்து வீடு இல்லாதவங்களுக்கு ஒரு சின்ன இடம் கொடுத்து வீடு கட்டி அதை குடி வரணுங்கிற ஒரு நல் எண்ணத்தோட உருவாக்கப்பட்டது தான் வசந்த promoters. இன்றைக்கி இந்த இடம் 25 ஏக்கரில் நம்ம உருவாக்கியிருக்கோம். டிடிசிபி ரேராக வாங்கியிருக்கோம். 2 சென்ட் 1.75 சென்ட் வரும். கவர்மெண்ட்லேயே நமக்கு 80% மானியம் தரம்ட்டு இருக்காங்க. இதில் வீடு கட்டுறவங்களுக்கு 80% மானியம். நம்ம விலை கம்மியாக தான் நிர்ணயம் பண்ணியிருக்கோம். அதெல்லாமே ஆஃபீஸில் கேட்டுக்கோங்க. இடத்தை சுற்றி எல்லாமே நல்ல அமைப்பு, தண்ணி 60 அடியில் தண்ணி வசதி, வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடம். பிற்காலங்களில் எய்ம்ஸ் இந்த பக்கம் தான் நமக்கு வந்துச்சுன்னா இந்த இடங்கள் கண்டிப்பாக மிக அதிக விலைக்கு போகக்கூடிய ஒரு இடத்துல அமைச்சிருக்கோம். சேடப்பட்டி மெயின் ரோட்லேருந்து நம்ம அப்படியே ரோடு 40 அடி ரோடு போட்டு அந்த நான்கு வழிச்சாலை இணைக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இது வரைக்கும் 25 ஏக்கர் போட்டிருக்கோம். இன்னொரு 10 ஏக்கர் நாங்கள் ஜாயின் பண்ணிட்டோம்னா அந்த குற்றாலம் நான்கு வழிச்சாலையில் நம்ம இடம் வந்து ஜாயிண்ட் ஆயிடும். அது எல்லாருக்கும் ஒரு அமையப்பெற்ற ஒரு நல்ல இடம். இங்கேருந்து போனால் அந்த ரோடு ஜாயின் பண்ணிடலாம். அந்த ரோடு எல்லா பல பக்கங்களில் இந்த சைடு போனால் நம்ம உசிலம்பட்டி தேனி ரோடு ஜாயின் பண்ணிடலாம். எல்லாமே அப்படி ஒரு நடு மையத்தில் திருமங்கலத்துக்கு கரெக்டாக 6 கிலோமீட்டர் தான் நம்ம இடம்.
6 கிலோமீட்டரில் யாருமே ஒரு சாதாரண மக்கள் கூட வாங்குகிற விலையை நிர்ணயம் பண்ணி தான் இந்த இடத்த நாங்கள் அமைச்சிருக்கோம். இடத்த வந்து பார்த்தவங்க கண்டிப்பாக பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. நாங்கள் யாரையும் வாங்குறேன்னு சொல்கிறோம், அவங்களாம் கேட்டுருவாங்க, இடம் அமைப்பு நல்லா இருக்குது, என்ன ரேட்டு சார், நாங்கள் ஒரு பிளாட் 2 பிளாட் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மனப்பான்மை தான். நாங்கள் யாரையும் வாங்குங்கன்னு சொல்லியே கூப்பிட்டு வர மாட்டோம். எங்கள் இடத்த வந்து பாருங்கள், அந்த அமைப்பு எப்படி இருக்குது, அது பிறகு நீங்கள் முடிவு பண்ணுங்க. அது பிறகு நான் விலையை சொல்லுவேன். என்கிட்ட வந்து நான் விலையை சொல்லி கூப்பிட்டு வர மாட்டேன். விற்கிறோம்னு சொல்லி நாங்கள் இடம் போட்டிருக்கோம், வந்து பாருங்கள், அந்த அமைப்பு சர்க்கம்டன்ஸில் பாருங்கள், அது பிறகு நீங்கள் முடிவு பண்ணி நீங்கள் தேடி வருவீங்க. நாங்கள் எல்லாமே சொல்லி வர்ற எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கு எல்லாமே சொல்லுவாங்க, இது என்னென்ன பிற்காலங்கள் எப்படி டெவலப் ஆகுதுன்னு. நாங்கள் போட்ட இடம் அத்தனையுமே மாபெரும் ஒரு டெவலப்பிங் ஏரியாவில் தான் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த இடமும் ஒரு நகரமாக, துணை நகரமாக அச்சம்பட்டி நடுவக்கோட்டை வந்து ஒரு மாபெரும் இடமா அமைய போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாங்கள் எல்லாமே தார் ரோடு போட்டு சுற்றி லைட் போட்டு எல்லாமே நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் சொன்னதை பூரா நிறைவேற்றிருக்கோம். செங்கப்படைக்கு முன்னாடி கட்டுறாம்பட்டியில் 500 பிளாட் போட்டோம். தார் ரோடு போட்டு சோலார் போட்டு என்னென்ன செய்யணும்னு சொன்னோமோ அதை பூராமே செஞ்சுருக்கோம். இங்கேருந்து போய் தேனி ஆண்டிப்பட்டியில் கூட நம்ம சைட் போட்டிருக்கோம். மக்களுக்கு என்ன சொல்லி இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னோமோ அது பூராமே செஞ்சு கொடுத்துருவோம். அதே மாதிரி இதில் சில நிறையா மக்களுக்கு வாங்குறவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு வேண்டிய வசதிகள், லோன் வசதிகள் எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம், பதிஞ்சு கொடுத்துட்றோம். மேற்கொண்டு உங்களுக்கு என்ன சலுகைனாலும் வாங்க. ரேட்டுகள் உங்களுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்குது. பேசுங்க, பதிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்கீம் போட்டிருக்கோம். பிளாட் வாங்கினா ஒரு பிளாட் இலவசம் விட்டு தம்பி அவர்கள் ஒரு ஸ்கீம் போட்டு வர்றாங்க, அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு பிளாட் வாங்கினா ஒரு பிளாட் ஃப்ரீங்கிற ஒரு ட்ரேடிங் இதில் கொண்டு வந்திருக்கோம். ரெடி கேஸ்க்கு என்ன இது இப்படி அப்படி அது ஒரு டீம் நம்ம சார் பேசுவாங்க. ஆமாம், அதனால் வந்து அடுத்து ஆமாம்
சரி பண்ணிருங்க. லிட்டில் ட்ரேடர்ஸ் பேசுவாங்க.
அடுத்து இந்த ஒரு பிளாட் வாங்கினா என்னென்ன சலுகைகள் அவங்க சார்பாக கொடுக்குறாங்க, அவங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. அதை பற்றி அதனுடைய எம்டி விட்டல் ட்ரேடிங் மேனேஜர் அண்ணன் தம்பி பேசுகிறாங்க. அவங்ககிட்ட நீங்கள் விவரங்கள் கேட்டுக்கலாம்.
இந்த இடத்தெல்லாம் பார்த்துருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இந்த இடம் பிடிச்சிருக்கா அவங்க எல்லாருக்குமே?
இன்னும் சொல்லுங்க, வாய் திறந்து.
சத்தமே வரலையே.
சும்மா பேசுங்க.
இன்னும் சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு, அப்புறமா தூங்கிக்கலாம். இப்ப என்ன அப்படின்னா, இப்ப சார் வந்து போட்டிருக்க லேண்ட் வந்து எல்லா இடத்துலயுமே மிகவும் குறைவான விலையில போட்டு இது வரைக்கும் நிறைய சைட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. சார் ரொம்ப தன்னடக்கமா பேசிட்டு இருக்காரு. 18 ஆண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் ஃபீல்டுல ஒரே இடத்துல ஆபீஸ் வச்சு இது வரைக்கும் எந்த ஒரு அவப்பேரும் ஏற்படாமல் அருமையா செஞ்சிட்டு இருக்காங்க இந்த தொழிலை. இன்னைக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அவங்க எனக்கு கொடுக்குறாங்க இந்த இடத்துல உட்காந்து பண்றதுக்கு. என்ன அப்படின்னா, ஐஸ்வர்யம் கார்டன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா விட்டல் ட்ரேடிங் அவங்களோட சேர்ந்து நம்ம இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா, வீட்டடி மனை வாங்கினால் வீட்டடி மனை இலவசம் அப்படின்றத நம்ம இங்க அறிவிச்சிருக்கோம். இங்க ஒரு மனையின் விலை என்ன என்பதை நம்ம தனியா உட்காந்து பேசும்போது பேசிக்குவோம். ஒரு மனை இங்க நீங்க வாங்குறீங்க அப்படின்னா நீங்க என்ன தொகை கொடுக்குறீங்களோ மாதம் மாதம் அந்த தொகை உங்களுக்கு 10 மாத காலத்துக்குள் திருப்பி அளிக்கப்படும் அப்படின்றதுதான் விட்டல் ட்ரேடிங்கோட ஒர்க்கு இங்க. ஸோ அப்போ முழுக்க முழுக்க இந்த லேண்டு வந்து உங்களுக்கு 10 மாதத்துல உங்களுக்கு இலவசம் ஆயிருது. ஆனா நீங்க பணம் கொடுத்த முதல் நாளே இந்த இடம் வந்து உங்க பேருக்கு பதிஞ்சு கொடுத்துருவோம். பட்டா செலவோ இல்லை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோ எதுவுமே உங்கள்கிட்ட நாங்கள் வசூலிக்க போறது கிடையாது. முதலில் வரும் 50 நபர்களுக்கு மட்டும், சரிங்களா? இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடத்த போய் பார்த்துருப்பீங்க. ஒரு சென்ட் வந்து 30,000 40,000த்துக்கு வாங்க முடியல. இன்னைக்கு போய் பார்த்தா 5 லட்சம் போகுது அப்படின்லாம் நினைச்சு வருத்தப்படுற காலங்கள் நிறைய பேர் சொல்லிட்டே இருக்காங்க. பட் அந்த மாதிரி ஒரு மிஸ் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி 5 வருஷம் கழிச்சு இந்த ரோட்ல போகும்போது இங்க வந்திருக்க யாரும் யோசிக்க கூடாது. ஸோ அதுக்கு என்ன அப்படின்னா இந்த இடத்துக்கான வேல்யூ என்ன அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா, இங்கேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் முன்னாடி குபேரன் நகர்னு ஒரு இடம் இருக்குங்க. அங்க ஒரு சென்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா 3 லட்ச ரூபான்னு வெளியிலேயே ரோட்டு வெளியிலேயே போர்டு வச்சிருப்பாங்க, ஓகேங்களா? அதுவும் டிடிசிபி அப்ரூவ்டு ரேரா தான், நம்மளோடதும் டிடிசிபி ரேரா தான், ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மெயின் ரோடு 40 அடி ரோடு வந்துடும் உங்களுக்கு. குறுக்கு பாதை வந்து 20 அடி ரோடு வந்துடும். இந்த 800 ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு பதிஞ்சு கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்க கொடுக்குற லேண்டுக்கான ஒர்த் வந்து ஒரு 2 இயர்ஸ்ல வந்து அப்ரிசியேஷன் டபுளா இல்லை ட்ரிபிளா ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இங்க அதிகமா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, எய்ம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க அச்சம்பட்டியில இருந்து ஒரு குறுக்கு ரோடு ஒன்று போட போறாங்க. 8 கிலோமீட்டர் தான் இங்கேருந்து எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல், ஓகேங்களா? கம்மிங் பொங்கலுக்கு வந்து எய்ம்ஸ் ஓப்பன் பண்றாங்க. நியூஸ்லலாம் இப்போ லாஸ்ட் வீக் சொல்லியிருக்கிறாங்க, நீங்க அதை செக் பண்ணி பாருங்க. ஸோ அதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அவுட்டர் ரிங் ரோடு இந்த வாடிப்பட்டி வழியா வரது பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு பக்கத்துல தான் வரப்போகுது. இப்போ சார் பேசும்போது சொன்னாரு, இந்த இடத்த இங்கே நாங்கள் அங்கே போய் இணைக்க போறோம், 4 வழி சாலைகளை இணைக்க போறோம்னு சொன்னது அதை தான் சார் சொன்னாரு. ஸோ அப்போ இந்த இடம் வந்து அதோட அப்ரிசியேஷன் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற தொகைக்கு 2 வருடங்கள்ல வந்து 4 மடங்காவோ 5 மடங்காவோ அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. So Vittal trading and Vasantham Aishwaryam கார்டனும் சேர்ந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இல்லை ஏதாவது இதில் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நம்ம தனிப்பட்ட முறையில் உட்காந்து பேசிக்கலாங்க. நன்றி.
அடுத்தபடியாக திருமலை சார் நமக்காக ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க.
அனைவருக்கும் மதிய வணக்கம். அண்ணன் சொன்னாங்க காலை வணக்கம் சொன்னாங்க, அது மதியம் ஆயிடுச்சு. மதிய வணக்கம். என் பேர் திருமலை. நம்ம இந்த இடங்கள் போடும்போது விட்ட பேர் நம்ம நண்பர் சொன்னது மாதிரி ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல போட்டிருக்கோம். ஏன்னா இது அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் போட்டது. இது நீங்க இது எந்த ஸ்கீம்ல எடுத்தாலும் இந்த இடம் வந்து உங்களுக்கு வையபுலத்தான் இருக்கும்.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அனைவருக்கும் வீடு கட்டு திட்டம்னு சொல்லி ஒன்று ஐயாத்துரை சார் இது மூலமாக ஒன்று ரெடி பண்ணோம். அவங்க சின்னத்துறை சார் எல்லாமே ரெடி பண்ணி ஒரு டீமை ஒரு ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கும் நீங்கள் கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணுங்க. வீடு கட்டுறதுக்கான இது பிரபா நண்பர் பிரபாவும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது என்ன சிஸ்டம் என்னன்றதை பிரதர் சொன்ன மாதிரி தனிப்பட்ட முறை நீங்கள் கேட்கும்போது அந்த வீடு கட்டு திட்டம் என்ன, எவ்வளோக்குள்ள எவ்வளோ நாளில் முடிக்கும், என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பிரபா நண்பர் பிரபா வந்து சொல்றதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் நம்மளோட நெருங்கிய நண்பர் வட்டத்துலையும் அதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் விரிவாக்கம் இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதாவது நான் இந்த பகுதியில் வர்றதுக்கு காரணம் வந்து அன்னை சேகரன் என்ன, நாங்கள் இந்த மாதிரி நாங்கள்லாம் வளர்ச்சி அடைஞ்சு வந்ததுக்கு காரணம் எங்களுக்கு இப்போ பின்பலமாக இருந்து செயல்படுறது எங்கள் அண்ணன் சேகரன் என்ன. அதில் எந்த மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அண்ணன் இல்லாமல் நாங்கள் இந்த மாதிரி வளர்றதுக்கான முகாந்திரமே இல்லை. அவருக்கு முதல் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். நன்றி சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்ட போகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 600 பீப்புள்ஸ் குடியிருக்க போகிறாங்க. அப்படியே நியர்பை இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆலம்பட்டி உள்ளே போனால் 3 ரோடு கட்டாது. சாத்தங்குடி ஒன்று போகுது, அச்சம்பட்டி ஒன்று போகுது, நம்ம அந்த முன்னாடி ஆலம்பட்டி முன்னாடி ஒரு ஆர்டிஓ ஸ்கூல் போகுது. இந்த மாதிரி 3 4 வழி போகுது. அதனால் அந்த இடம் வந்து உண்மையிலே வந்து நம்ம 100% வந்து இதில் நம்ம லீடராக வந்திருக்கோம். பட் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ளாட்டை நீங்கள் வாங்கி போட்டுருங்க. இது சாதாரண ஃப்ளாட் கிடையாது. இது நான் இங்கே இருக்கிறதுனால சொல்ல வரேன். அதான் அந்த ஃப்ளாட்டை எடுத்து இன்றைக்கி மிக சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொடுக்குற இந்த சின்ன சொல்றதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதில் கண்டிப்பாக நானும் ஒரு டீம் ஒர்க் பண்ணி ஒரு 50-100 ஃப்ளாட்டு சேல் பண்ணுறதா நான் டிசைட் பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பாக அதை செஞ்சு முடிப்பேன். நன்றி சார். என்னுடைய பேர் சக்திவேல். சொந்த ஒரு திருமணம் தான். நான் இன்றைக்கி திடீர்னு சார்கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக 15 வருஷமாக நாங்கள் ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனியில் இருக்கோம். சாரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் மட்டுமே ஒன்லி ஒரு 15 வருஷமாக நான் பார்த்துருக்க ஒரே ஃபீல்டு அவர் மட்டும் தான் பண்ணுறாரு. அவர் வயசு பார்த்தீங்கன்னா ஏஜாக இருந்தாலும் ஸோ நம்மளை விட ஆக்டிவாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதர். இன்றைக்கி பல பேரை சம்பாதிச்சிருக்காரு. அதில் நானும் ஒருத்தன். திடீர்னு என்னைய கூப்பிட்டார் ஃபஸ்ட் ஆளாக, நான் எதிர்பார்க்கல, சரிங்களா. அதனால் வந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சார் சில விஷயம் சொன்னாங்க. பட் இங்கே மெயின் என்ன விஷயம் அப்படின்னா மெட்ரோ வந்து நமக்கு திரளி தான் வருது. இந்த இடத்தோடைய ஃபஸ்ட்டு அம்சம் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஒத்தக்கடை டு திரளி தான் ஃபஸ்ட்டு வருது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ போட்டிருக்காங்களே 2 மடங்கு ஏறும் அப்படின்ட்டு, நான் சொல்கிறேன் 10 மடங்கு உறுதியாக ஏறும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நான் திருமங்கலத்தில் இருக்கேன். நான் திருமங்கலத்தில் எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் நியர்பை இருந்துச்சு. இப்போ நான் சிட்டிக்குள்ளே வந்துட்டேன். இப்போ சிட்டிக்குள்ளே ஆலம்பட்டிக்கு முன்னாடி தான் இப்போ வீடு வாங்கியிருக்கேன். இப்போ ஒரு 6 மாதம் ஆகுது. அதனுடைய வீட்டு சென்ட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கும்போது வந்து 48,000 ரூபா சென்ட்டு. ஆனால் இன்றைக்கி நான் திருப்பி அதே இடத்த பக்கத்தில் வாங்கும்போது 4.75 லட்ச ரூபா வாங்கியிருக்கேன். எவ்வளோ சார்? போன 6 மாதம் முன்னாடி 4.75 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அப்போது ஒரு ஃப்ளாட்டோட வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா வந்து நான் வாங்கியிருக்கேன் இப்போ 6 மாதம் முன்னாடி. அப்போது இந்த இடம் வந்து நான் பார்க்கும்போது வெறும் 3000 ரூபா 4000 ரூபா தான்.
ஸோ நீங்கள் என்ன ரேட்டுன்ற ஓகே, ஆனால் நான் சொல்கிறேன் 10 மடங்கு 100% இருக்கு. ஏன்னா எய்ம்ஸ் வந்து சார் சொன்ன 8 கிலோமீட்டரு, அதில் 3 வே வருது, வழி வருது. அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி இந்த வாடிப்பட்டி பைபாஸு, இது போக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட் செக்டார் திருமங்கலத்தில் 8 செக்டார் இங்கிட்ட தான் வருது ஆஃபீஸ் ஃபுல்லாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டிஓஸ் வந்துருக்கு. அது மாதிரி 8 செக்டாருடைய துறை வந்து இங்கே தான் ஆஃபீஸ் வரப்போகுது. அதனால இது மிகப்பெரிய ஏரியா. என்ன காரணம், இப்போ நம்ம குற்றாலோட பெரிய பைபாஸை போட்டாங்க. இதெல்லாம் பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, ஸ்கூலு, காலேஜ்லாம் இந்த ரயிலில் வருது. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா எய்ம்ஸ் வந்து
எல்லோருக்கும் இனிய வணக்கங்கள் உரித்தாக. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த இனிய பொழுதில் வருகை தந்திருக்கிற நீங்கள் உங்களிடம் ஒரு கேள்வி மட்டும் முதலிலே கேட்க விரும்புகிறேன். நீங்கள் எல்லோரும் எதற்காக வந்திருக்கிறீர்கள் மட்டும் சொல்லுங்கள்.
பிளாட்டை பார்க்கணும், பிளாட்டை நல்லா இருந்துச்சுன்னா பிடிச்சிருந்தா எல்லாரும் வாங்குறதுக்கு எல்லாம் ஆசைப்பட்டு தான் வந்திருக்கிறாங்க.
பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தோடவும் எல்லோரும் வந்திருக்கிறோம். அந்த பிளாட்டை வாங்கிவிட்டால் அந்த பிளாட்டை வைத்துக் கொண்டு மூல பொருளாதாரம் முதலீடுகள் சேர்ப்பதற்காக வந்திருக்கிறோம். அப்படி எல்லோருமே எல்லா ரியல் எஸ்டேட்டுமே சொல்வார்கள். ஆனால் உண்மை இங்கே என்னவென்றால், அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் சொல்லி மற்ற ரியல் எஸ்டேட் மாதிரி சொல்லாமல் இருப்பதை கொண்டு சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் இந்த வசந்தம் புரமோட்டருடைய நிறுவனர்களுக்கு முதலிலே வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, அவர்கள் சேவை மனப்பான்மையோடு இங்கே வருகை தந்து இந்த சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். சேவை என்றால் என்ன? ஒரு பிளாட் வாங்கினால் ஒரு பிளாட் இலவசம், இது சேவை தானே? சரி, அது ஒரு பிளாட் வாங்கினால் எப்படி கிடைக்கும் என்பதையும் விளக்கம் சொல்லிட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, திருமங்கலத்துக்கு பக்கத்துல அது வருது இது வருது சொல்றது பொய் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி வருதுன்றது எல்லாத்துக்கும் தெரியும். இரண்டாவது மெட்ரோ ட்ரெயின் வர்றதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். மூன்றாவது இங்கே இருக்கக்கூடிய தார் சாலைகள் அனைத்தும் நேஷனல் பாதையில் வந்து எல்லாமே வசதியாக போட்டு பூரா ஹைவேஸாக வருதுன்னு தெரியும். இதற்கு மத்தியில் என்ன ஒன்றும் தெரியல. மதுரை விரிவாக்கம் அடைய அடைய மதுரை நகரம் நெருக்கடிகள் ஆளாக ஆளாக எங்கே சொல்வோம், காட்டுவாங்க, கொஞ்சம் அப்படியே போவோம். அப்படித்தான் விரிவாக்கம் செய்யப்பட்டு இன்னைக்கு 120 வார்டுகள் மதுரையில் இருக்கின்றன. 20 வார்டுகளை தொடங்கி 120 வார்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் அவ்வொன்றும் கிராமமாக இருந்து இன்று நகரமாக மாறி வார்டு கவுன்சிலாக மாறுவது போல இந்த மதுரை மாவட்டத்திற்கு அடுத்து துணை நகரமாக திருமங்கலத்தை தேர்வு செய்திருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் தமிழ்நாடு அரசு மதுரைக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சிறப்பான நகரம் திருமங்கலம் என்பதையும், திருமங்கலத்தை சுற்றி இருக்கிற வில்லேஜையும் இணைத்து இந்த மதுரை மாவட்டத்திற்கு துணை நகரமாக, மாவட்ட துணை நகரமாக ஆக்க இருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த இடத்தில் எடை வாங்கும் அல்ல அனைவரும் மிக அவர் சொன்ன மாதிரி 10 மடங்கு விலைக்கு நாம் வந்து போட்டு வைப்போம். 10 மடங்கு விலை ஏறும் என்பது உண்மை. அது மட்டுமல்லாமல் இங்கே தண்ணி வசதி, காற்று வசதி, இட வசதி, நமக்கு மன நிம்மதியான இடங்கள், மற்ற அனைத்து மண் வசதி அனைத்தும் நிரம்பி இருக்கிற இந்த சூழ்நிலையை பார்க்கும் பொழுது நாம் எஸ்டேட் இருப்பது போல இருக்கும். ஆகவே கடந்த காலத்தை பார்த்து, இந்த காலத்தை பார்த்து நாம் முன்னோர்கள் இருப்பவர்கள் இனிமேல் வரப்போறவர்களை சந்தையை நினைத்து நீங்கள் எல்லோரும் உங்கள் சார்பில் ஒரு ஒரு பிளாட்டை வாங்கி போட்டு, அல்லது உங்கள் சார்பில் மட்டுமல்ல மற்றவர்களும் உங்களுடைய உறவினர்கள், உங்களை உற்றார், உங்களுடைய நண்பர்களிடம் செல்லில் பேசுகிறீர்களே, அந்த செல்லு மூலமா ஒரு நாளைக்கு 10 பேரிடம் போன் பண்ணும்போது ஒரு 2 பேரிடம் இந்த இடம் இங்கே நல்லா இருக்குப்பா, ரொம்ப குறைஞ்ச விலை இருக்குப்பா, நல்லா காற்றோட்டமான ஏரியாயா, வாங்கி போட்டால் நல்ல பிரயோசனமா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்க பிள்ளைகளுக்கு ஒரு பேரம்பத்திக்கோ உறவினருக்கோ சொல்லும் பட்சத்தில் அவர்களுக்கு முதலீடு இருப்பதற்கு ஒரு ஆலோசனை வழங்கி இருப்பீர்கள். அந்த மாதிரி ஒரு ஆலோசனை வழங்கும் பொழுது செல்லிலே வேற வேற கருத்துக்களை பேசாமல் தினமும் 2 வாரம் பேசுங்கள். அது ஒரு வாரத்திற்கு 14 பேர் பேசுவீர்கள். அந்த 14 பேர்த்துல 2 பேர் வந்தால் நாங்கள் அந்த 2 பேர் வாரத்துக்கு ஒரு முறை 2 பேர் வாங்கினால் அந்த உங்களுடைய வரவும் மிச்சமாகும், இந்த இடமும் சீக்கிரமாக சேல்ஸ் ஆகும், வசந்த புரமோட்டருடைய சலுகையும் நமக்கு கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு நான் இந்த முதலிலே இந்த வசந்த புரமோட்டரிலே அரசு ஊழியராக இருந்து நான் பணிபுரிந்த காலத்திலிருந்து இப்போது வரைக்கும் எனக்கு உதவியாக இருக்கிற அருமைக்குரிய ஐயா சின்னத்துறை அவர்கள் எங்களுடைய போக்குவரத்து காலத்தில் இருந்த காரணத்தினால் நான் அவர் சார்பிலே நான் இருக்கிற பிளாட்டிலே வேறு பிளாட்டை விலை பேசி மொத்தமாக முடிக்கலாம் என்று முடிவு செய்து இங்கு வந்திருக்கிறோம். அவர்களுடைய நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொண்டு நீங்களும் வாருங்கள், மிகவும் இருக்கிற பிளாட்டை காலி வேண்டி காலி செய்யுங்கள், உங்களுடைய மூலதனத்தை உருவாக்குங்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் அதிகமாக மேடையில் பேசுனது கிடையாது, இருந்தாலும் கொஞ்சம் காய் காலெல்லாம் உதறுது. ஆமாம்,
முதலீட்டுங்கிறதுக்கான.
இந்த சார் சொன்ன மாதிரி இந்த ஏரியா வந்து ஒரு நாங்கள் முன்னாடி வரும்போது என்னமோ மாதிரி இருந்தது, இப்போ வேற லெவல் ஆயிடுச்சு. இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி போனோம்னா இந்த இருக்கிற பக்கத்தில் நான்கு வழிச்சாலை. சார் சொன்ன மாதிரியே அந்த அது என்னது மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் இங்கே தான் வருதுங்க. அந்த சாத்தங்குடி வில்லேஜில் ஒரு இடம் போட்டிருக்காங்க மெட்ரோ ஸ்டேஷனுக்கு. அந்த ஒர்க் ஷாப் இருக்குல்ல சார், அந்த ஒர்க் ஷாப் வர்றதுங்கிறதுக்காக வேண்டி அந்த இடத்துல ஒரு போர்டு வச்சிருக்காங்க. அந்த இதுலேயே வந்தீங்கன்னா தெரியும். கண்டுகுளம் சாத்தங்குடி அந்த அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா அந்த கண்டுகுளத்து பக்கத்தில் ஒரு petrol bunk, SR petrol bunk எதிர்த்து மெட்ரோ ஸ்டேஷனுக்கான ஒர்க் ஷாப் அதுக்கான இடத்த வந்து தேர்வு பண்ணிட்டாங்க. இதுக்கு நேரம் தான் நம்ம மெட்ரோ ஸ்டேஷன் வருது. அதனால தான் இந்த விஐபி சிட்டிக்காரங்களும் இந்த மேலக்கோட்டையில் சார் 9 லட்சம் ரூபா முன்னாடி கரசக்காடை முன்னாடி 9 லட்சம் ரூபான்னு போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வித்து தள்ளிட்டாங்க. இது வந்து குறைஞ்ச ரேட்ல இன்னைக்கு வந்து 20க்கு 30, 600 சதுரடி உள்கோடு, 200 வந்து ரோட்டுக்கு, மொத்தம் 800 சதுரடி, 1.5 சென்ட் 1.75 சென்ட் நம்ம பதிஞ்சு கொடுத்துறோம். லீகல் ஒப்பீனியன் புக்கும் பக்காவாக அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அது போக பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா எல்லாத்தையுமே பதிஞ்சு கொடுத்தாங்க. பதிவு கூலியே கிட்டத்தட்ட 30-40,000 ரூபா வருது. இன்னைக்கு பத்திரப்பதிவு எல்லாமே கூடிருச்சு. அதுவும் நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம். விட்டல் ட்ரேடிங் அப்படின்னு எனக்கு அறிமுகப்படுத்தினது வந்து நம்ம சார் அறிமுகப்படுத்தியிருக்காங்க, நம்ம பிரபா சார் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ திருச்சி டால்மியாபுரம் அப்படின்னு சொல்லணும்ல, யாரு விட்டல்னா யாரு யாருன்னு கேட்பீங்க. டால்மியாபுரத்துல போய் முத்தமிழ் காமராஜ்னு சொன்னா சின்ன பிள்ளைங்க கூட கூட்டு போயிடும். ஏதோ நீங்க பயந்து இவர் என்னமோ பண்ணுவாரோ என்னமோ செய்வாரோ அப்படின்லாம் செய்ய வேண்டியதில்லை. சின்ன பிள்ளைகளை சொன்னாங்களே கூட்டு போயிடும். 50 ஏக்கர் இடம் இருக்கு, வீடு இருக்கு, தவணை கொடுக்குறாரு அப்பா, பெரிய பைனான்சியர். வாடகை கிட்டத்தட்ட 1.5 லட்சம் 2 லட்சம் வாடகை வந்துகிட்டு இருக்கு. அருமையான ஆளு. எங்களுக்கு வந்து ரொம்பலாம் இல்லை, மற்றவங்க மாதிரி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, தருவாங்களா தர மாட்டாங்களா, ஏன்னா நிறைய இழந்ததுனால அந்த மாதிரி திங்கிங் வந்துகிட்டே இருக்கும். நிச்சயமாக நீங்க போட்ட பணம் 10 மாசத்துல உங்களுக்கு திருப்பி கிடைக்கும், டபுளா கண்டிப்பாக கிடைக்கும். இதுல ஒரு பிளாட் வாங்கினீங்கன்னா வாரம் உங்களுக்கு பணமாகவோ மாசம் மாசம் கொடுத்து 10 மாசத்துல உங்களுக்கு இந்த பிளாட்டை ஃப்ரீயா பண்ணி தர்றதுக்கு என் பொறுப்பு. நானே ஓன் செக்கை கொடுக்குறேன், இது கேரண்டியா நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அதனால தைரியமாக செய்யுங்க. நான் இன்னைக்கு 5 பிளாட் புக் பண்ணியிருக்கேன், அதுல மாற்று கருத்து கிடையாது. 5 பிளாட்டு புக் பண்ணியிருக்கேன். அடுத்த மாசம் பதிவு, இந்த ஒரு 15ஆம் தேதி பத்திரப்பதிவு நடக்குது. அதனால அனைவரும் இந்த பத்திரத்தை வாங்கி பதிஞ்சு சீக்கிரமா முடிங்க. அதான் என்னுடைய வேண்டுகோள். தாழ்வான மன்னிப்பு.
சத்தம் பத்த. அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். என் பேர் சிவகாமி. நான் பரமக்குடியிலிருந்து வந்திருக்கேன். அதாவது முதல் முதல்ல எனக்கு பிரபாகரன் சாரும் முருகன் சார் மட்டும்தான் இந்த இதை promoters. நான் வந்து ரியல் எஸ்டேட்ல 2008ல இருந்து இருக்கேன். வசந்தம் promoters யாரு என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. பிரபாகரன் சாரும் முருகன் சாரும் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. சரி போய்த்தேன் பாப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். அதோட உண்மையிலேயே அந்த இடத்துல நான் பெரிய மதிப்புக்குரிய சின்னத்துறை அப்பாவை நான் சந்திச்ச உடனே ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அந்த இடத்துல அப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து சொன்னாங்க. கண்டிப்பா அந்த சைட் இந்த அளவுக்கு இருக்குமான்னு நான் சொன்னேன். அப்பா இதை இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணணுமே அப்படின்னு. இந்த சைட்டை முடிச்சுட்டு பாருடா, நம்ம போர்வையை முடிச்சிருவோம்ப்பா, முடிச்சு தொட்ட உடனே பாரு நம்மளுடைய வேல்யூவே எப்படி இருக்குன்னு பாருப்பா, நமக்கு பந்தாவெல்லாம் வேணாப்பா, இந்த இடத்துல நம்ம பிசினஸை எப்படி பண்ணுவோம்னு மட்டும் பாருப்பா அப்படின்றாங்க. உண்மையிலேயே அவங்களுடைய எளிமையான மனசு, அதை விட விலை மதிக்க முடியாத பொக்கிஷத்தை இந்த இடத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பிளாட் வாங்கி இன்னைக்கு ஃப்ரீயா நமக்கு கொடுக்குறாங்கன்னு தான் அது பெரிய விஷயம்தான். இது 5 லட்சம் ரூபாய் திருப்பி ரிட்டர்ன் பேமெண்ட்டு நமக்கு கொடுக்கறதுக்கு திரு முத்தமிழ் சார் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுறாரு. ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி இந்த பிளாட்டுக்கு நம்ம, ஏன்னா நம்ம இடம் எவ்வளவோ வாங்கியிருக்கோம், வாங்கி இன்னைக்கு விலை ஏறாத இடமும் கிடக்கு, விலை டபுள் மடங்கா ஏறின விலையும் கிடக்கு. இன்னைக்கு இந்த போர்வேக்கு பக்கத்துல இத்தனை ஃபெசாலிட்டி பக்கத்துல இருந்துமே நமக்கு இந்த அளவுக்கு கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம். அதனால திருமலை சார் அவர்களுக்கும், சின்னத்துறை அப்பா அவர்களுக்கும், முத்தமிழ் சார் அவர்களுக்கும், சேகர் சார் அவர்களுக்கும், எங்களுக்கெல்லாம் குருவா இருந்து செயல்பட முருகன் அண்ணன் அவர்களுக்கும், பாலாஜி அண்ணன் அவர்களுக்கும், திருப்பதி அண்ணன் அவர்களுக்கும், பிரபாகரன் அண்ணன் அவர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன்.
எல்லாரும் இந்த இடத்துல கண்டிப்பா இந்த இடத்துல நான் 10 பிளாட் இன்னைக்கு புக்கிங் பண்றேன். அதை நான் மனமார்ந்த இதோட சொல்றேன், ரொம்ப சந்தோஷத்தோட, என்ன சொல்றது, உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருக்கு. இவ்வளவு கூட்டத்தை முதல் முறையில் நாங்க இது அடுத்தடுத்து மீண்டும் இன்னும் நடக்கும். இதை விட பெரிய ப்ராஜெக்ட் எடுப்போம், கண்டிப்பா சிறப்பா செயல்படுவோம். நன்றி.
ஸோ எங்களை சந்திச்சதுக்கு அப்புறம் இது எப்படி சாத்தியமா, உங்களால இதை பண்ண முடியுமா? ஏன்னா இது மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க, யாரும் செஞ்சது இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது சாத்தியம் ஆகுமா ஆகாதா அப்படின்றத அக்காவுக்கு நாங்கள் எடுத்து சொன்னேன். ஸோ அன்னையிலேருந்து அவங்க பரமக்குடியில இருந்ததோட மதுரையில் இருக்கிறது அதிகமாக இருக்குது. ஸோ வாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு 10 மாசம் பயணம் தான், சரிங்களா? இடம் உங்களுக்கு, உங்க காசு உங்களுக்கு. 10 மாசம் மட்டும் என்கிட்ட கொடுத்து வைங்க, அவ்வளோதான். Thank you.
நான் விரும்புகிறேன்.
நல்ல கருத்தா சொல்லுங்க.
பார்த்துங்க. ஓகே.
சார் எல்லாருக்கும் வணக்கம்.
இல்லை.
கையில் பாக்கெட்டில் வச்சுக்கோமா?
இல்லை.
ம் நல்லா இருக்கா. நான் ரியல் எஸ்டேட்டில் ஒரு 10-15 வருஷம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். சின்னத்துறை சாரையும் எனக்கு ஒரு 15 வருஷம் நல்லா பழக்கம். எவ்வளோ இடத்துல ரியல் எஸ்டேட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த ரேட்டில், இந்த சீப் ரேட்டில் கொடுக்கறது பெரிய ஆச்சரியமான விஷயந்தான். நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அடுத்து எய்ம்ஸு இதெல்லாம் வர்றதுனால நல்ல டெவலப்புக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இங்கே பிளாட் வாங்குறதுக்கு உறுதியாக நல்லா அவங்களுடைய சொத்து மதிப்பு நல்லா கூடும். தாராளமாக எல்லாம் வாங்கலாம். ஏற்கனவே ஒரு 2 பிளாட் வரைக்கும் நான் இப்போ போன மாதம் புக் பண்ணி முடிச்சு கொடுத்துருக்கேன். அடுத்து ஒரு 10-30 பிளாட் வரைக்கும் என்னால் உறுதியாக முடிச்சு தர முடியும். தொடர்ந்து செய்கிறேன். நீங்களும் அதுமாரி வாங்க. வணக்கம்.